ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களுக்கு வெதர் கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் வெயிலாக இருக்கனால இன்றைக்கி ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி இப்போது நல்லா வெயிலாக இருந்தோடனே பசங்க கீழே வந்ததுமே அவங்க அப்பா கூட விளையாடணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பே மூணு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் கிளம்பியாச்சு. ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டு லஞ்சு முடிச்சுட்டு போகலான்னு. இப்போ நல்லா இருக்குது வெதர். லேட்டராக எப்படி இருக்கும்னு தெரியல. இப்போ நல்லாவே வெயில் அடிச்சிட்ருக்கு. காலையிலே போயிருக்கலாம், காலையிலே போகலான்னு தோணுச்சு. அப்புறம் அப்படியே டைம் ஆகிடுச்சு. பசங்க இருந்தால் தெரியும்ல, கிளம்புங்க கிளம்புன்னு சொல்லியே டைம் போயிடுச்சு. நாங்களும் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். ஸ்ட்ராபெரி வாங்கினேன். ஸ்ட்ராபெரி இன்றைக்கி நிறைய இருந்துச்சு, ஆஃபர்லேயும் இருந்துச்சு. ஸோ ஸ்ட்ராபெரி வாங்கினேன். அப்புறம் கிரேப்ஸ் வந்து பர்பிள் கலர் கிரேப்ஸ் வாங்கினேன். கூடவே ப்ளம் இந்த வாட்டி வாங்கினேன். ப்ளம் அழகாக நிறைய இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டேன், டேஸ்ட்டாகவும் நல்லா இருந்தது. ஸோ அதுவும் ப்ளம்மும் வாங்கியாச்சு. ஒரு சில நேரத்தில் ப்ளம்மை வந்து ஏமாற்றிரும், இந்த வாட்டி நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு தான் வாங்கினேன். ஆப்பிள் ஆப்பிளும் ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் வாங்கினேன். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்காக தான் மெயினாக ஆப்பிள். தென் அப்புறம் ஃப்ரூட்ஸில் வந்து வேறு மேங்கோ வாங்கினேன். அது எப்போவுமே வாங்குவேன், எனக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலாக ரொம்ப பழுக்கும் அப்படிலாம் கிடையாது, பட் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் வாழைப்பழம் ரெண்டு ரெண்டு சீப்பு வாங்கினேன். அப்புறம் லெமன் லெமன் ஒரு லெமன் இருந்துச்சு, பட் காலியாக போகுது. ஸோ அதனால் ஒரு மூணு லெமன் வாங்கினேன். அப்புறம் எக் பிளான்ட். இந்த வாட்டி இன்னும் இந்தியன் ஷாப் போகலை, ஜஸ்ட் இங்கே உள்ள ஷாப்பில் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் குக்கும்பர் ரெண்டுன்னு வாங்கினேன். அங்கேயே கிழங்கு இருந்துச்சு, ஸோ அதில் ஒரு ஒன்று வாங்கினேன். கூடவே கேரட்டு கேரட் ஒரு பேக்கெட். அப்புறமா ஸ்வீட் பொட்டேட்டோவும் எடுத்தேன். ஸ்வீட் பொட்டேட்டோ ஒரு பேக்கெட் வாங்கினேன். இதில் ஒரு ஆறு பீஸ் கிட்டே இருக்கும், அந்த மாதிரி ஒரு பேக்கெட் எடுத்தேன். தென் கார்னு அது ஒரு பேக்கெட் இந்த வாட்டி. அப்புறம் அவக்காடோ ஒரு பேக்கெட் எடுத்தேன், அதில் நாலு இருக்கும், அது ஒன்று. அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் ரெண்டுமே காலி ஆகிடுச்சு, ஸோ அதுவும் வாங்கினேன். கார்லிக் இங்கே இருக்குது, ஜிஞ்சர் இங்கே இருக்குது, கார்லிக் அதுவும் இருக்குது. அப்புறம் சில்லிஸ் ஒரு பேக்கெட் வாங்கினேன். கூடவே சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்னா இது நம்ம நம்ம ஊர் நம்ம வாங்குற அந்த சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயத்துலேயே சின்னதாக இருக்கும். இந்தியன் ஷாப்பில் சின்ன வெங்காயம் கிடைக்கும், அது இன்னும் போகல, போகிறப்ப அது கொஞ்சம் வாங்கலாம். அப்புறம் தேங்காய் ஒன்று வாங்கினேன்.
கூடவே தக்காளி வாங்கினேன். தக்காளி இந்த வாட்டி வந்து இந்த குட்டி தக்காளி வாங்கணுன்னு வாங்கினேன். அந்த செரி டொமேட்டோ, அதில் இந்த ஒயின் டொமேட்டோ, அதில் குட்டி டொமேட்டோ வாங்கினேன். ஆக்சுவலாக நம்ம குழம்பு வச்சுட்டு மேலே இதை கட் பண்ணி போடுறப்போ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்கும். ஸோ அதுவும் அந்த தக்காளி, சின்ன தக்காளி, அப்புறமா நார்மலாக நான் வாங்குகிற தக்காளியும் வாங்கினேன். அப்புறம் பீஸா ரெண்டுன்னு வாங்கினேன். இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான், இதை சாப்பிட்டுட்டு நம்ம பீச்சுக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி பிளானு. ஆக்சுவலாக குக் பண்ணிகிட்டு இருந்தேன்னா டைம் ஆயிரும், அதனால ஏதாவது சாப்பிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி. அதனால இந்த இது ரெண்டுன்னு எடுத்துகிட்டு வா வாங்கினோம். அப்புறம் பரோட்டா, அது ஒரு பேக்கெட். ஃப்ரோசன் பரோட்டா தான், எப்போவாச்சும் ஆசை வரப்போ பண்ணுறதுக்காக வாங்கினேன். அப்புறம் இதுவும் என் பெருசு தான் எடுத்தா, அது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரில. பட் அவள் ஏதோ டிப் பண்ணி சாப்பிட்ற மாதிரி வாங்கினா. அப்புறம் இது வந்து சிக்கன் நகட்ஸ் ஒரு பேக்கெட் எடுத்தேன். அப்புறம் சீஸு சீஸ் ஒரு பேக்கெட். அப்புறம் ஃபிஷ்ஷும் சிக்கனும் வாங்கினேன். ஃபிஷ்ஷும் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் வாங்கினேன். ஃபிஷ்லேயும் ஆஃபர் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதில் ரெண்டு பாக்ஸ் எடுத்தேன். சாலமன் ஃபிஷ் தான் அது ரெண்டு அது ரெண்டு அப்புறமா சிக்கன்லேயும் ரெண்டு அது இருக்குது. நான் இப்போ ஒன்று தான் எடுத்து காமிச்சேன். அப்புறம் யோகட் ஒரு பாக்ஸ் வாங்கினேன். வேறு வேறு பட்டர் பட்டரும் காலி, ஸோ அதனால் அதுவும் ஒன்று. அப்புறம் ஆயில், க்ரௌண்ட்நட் ஆயிலும் வாங்கினேன். அப்புறம் நல்லெண்ணெயும் வாங்கினேன். அது ரெண்டும் ஒரு பாட்டில். கூடவே பசங்களுக்கு விட்டமின் கம்மிஸ் ஒன்று வாங்கினேன். பாஸ்மதி ரைஸ் வாங்கினேன், அதுவும் காலியாக போகுது. ஸோ அது ஒரு பேக்கெட். பால் ரெண்டு பாட்டில். கூடவே அப்புறம் என் பெருசு வந்து அலாரம் வாங்கணும், அலாரம் வச்சு எழும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லாவே கேட்டுட்டு இருந்தா. ஸோ அவளுக்காக இந்த அலாரம் கிளாக் ஒன்று வாங்கினேன். அதுக்கு பேட்ரி அது வாங்கிட்டே வாங்கி ஒரு ஒன் வீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சரி பேட்ரி இல்லை, ஸோ நான் இன்றைக்கி தான் பேட்ரி வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி அதை ஃபிட் பண்ணி கொடுக்கணும். வாங்கின நாள்லேருந்தே இதை ஃபிட் பண்ணி தாங்க, பேட்ரி போட்டு தாங்க, பேட்ரி போட்டு தாங்க கேட்டுகிட்டே இருந்தால் இன்னும் பண்ணி கொடுக்கல. இன்றைக்கி தான் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் பேஸ்ட்டு, டூத் பேஸ்ட்டு ரெண்டு பசங்களுக்கும் எங்களுக்கும் அதுவும் வாங்கியாச்சு. அவ்வளோதான் நினைக்கிறேன். அப்புறம் ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் எடுத்து காமிக்க மறந்துட்டேன். அந்த பசங்களுக்கு வந்து ஆஃப்டர் ஸ்கூல் கிளப் போவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அது ஒரு ஸ்நாக்ஸ் சின்ன சின்ன பேக்கெட்டாக கொடுத்து விடுற மாதிரி. அப்படியே நாங்களும் லஞ்சை சாப்பிட ஆரம்பித்தாச்சு. அது அவளை என் பெருசுக்கு வந்து நிறைய சீஸ் போடணும். ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சீஸ் போட்டு பீஸா சாப்பிட ஆரம்பிச்சாச்சு லஞ்சுக்கு. இனி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். போகிற வழியிலே பார்க் இருக்குது. பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் விளையாடிவாங்க. விளையாடி முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே பீச்சுக்கும் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு இங்கேருந்தே நடந்து தான் போவோம். மெ மெயினாக நடக்கிறதுக்காக தான். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்குது, வெயில் இருக்கனால அப்படியே நடந்து போயிட்டு வர வேண்டியதுதான்.
Daddy, can you help me to put my chair?
பீச்சில் போய் சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்த ஸ்ட்ராபெரி, அப்புறமா கொஞ்சம் ப்ளூபெர்ரி ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு, அதுவும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம பீச்சில் இருக்கிற மாதிரி பஜ்ஜி, வடை, அந்த டீ அந்த மாதிரிலாம் கிடைக்கவே கிடைக்காது, எதுவுமே இருக்காது. வெறுமனே வேணால் டோனட் பண்ணிகிட்ருப்பாங்க. டோனட் வேணால் சுட சுட கிடைக்கும். ஆனால் சுகர் டோனட் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி தான் கிடைக்கும். அப்புறம் ஐஸ்கிரீமும் இருக்கும். நம்மளுக்கு அந்த குளிருக்கு வந்து சூடாக ஏதாவது சாப்பிடணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றுமே வச்சுருக்க மாட்டாங்க. அதனால நான் இப்படி ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போவேன். எப்படினாலும் பசங்க ஏதாவது கேட்பாங்க. இப்போ நாம் போகிற டைமுக்கு ஃபோர் ஓ கிளாக்குக்கே ஐஸ்கிரீம் ஷாப் அதெல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எதுவும் வாங்க முடியாது. அதனால் நான் இதை எடுத்துகிட்டு போயிடலாம் போயிடலான்னு தான் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அங்கே இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. என்னென்னா சீக்கிள் வரும். நம்ம எதுவுமே சாப்பிட முடியாது பீச்சில் வச்சு. டக்குன்னு வந்து சீக்கிள் நம்மக்கிட்டேருந்து பிடுங்கிட்டு போகும். அதுவும் ரொம்ப ஒயிலாக, அது ரொம்ப பெருசாக இருக்கனால நம்மளுக்கே பயமாக இருக்கும். இருந்தாலும் அப்படி வச்சு சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போவேன். எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அப்படியே அவளுக்கு அலாரமும் அவங்க செட் பண்ணிட்டாங்க. நான் இங்கே பேக் பண்ணவே அதுவும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. அலாரமும் ரெடி. அப்படியே நாங்களும் கிளம்பியாச்சு. நாங்கள் நடந்துட்டு போகவே பசங்க வந்து ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி கொஞ்ச நேரம் சண்டையும் போடுவாங்க, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு.
போ போ, அக்கா கூட போ.
அப்படியே விளையாடி விளையாடி வந்துட்டு இருந்தாங்க.
ம், போ போ போ, பொறுமையா போ.
I'm a little scared.
அப்படி கொஞ்ச நேரம் பார்க்கில் விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க.
What? I wish I, I think I can do this. No, I'm still.
Good, good, good.
Look!
Good.
Look! Yay! You did it! My baby did it. <laughs> No, you.
Mm, good.
I said something. I I don't know how to do that way, so I am this way to climb up the wall. You can, you can do it, like, you don't need to use it when you grow up, okay? No, I might hit you. Wait, I see the wall, so um, uh, because It's the one thing I was creative at. I want to get it. I want to get it. Can you spin me? No, I want to get it. Okay, you get in. Sit down here. Sit down here. Oh. Are you ready? Are you ready? Yeah. Get ready for ultra speed. One, two, three, four. Don't know where the she go.
பாருங்க.
Okay. Oh, I'm scared. I'm too scared, so I'll do this. Oh, let's go. Someone get on. Someone get on. Mommy. Astronaut bus. Yes. Astronaut. Ah! Astronaut.
அப்படியே பார்க்கில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பீச்சுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்களோட பீச்சு. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் போக போக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்காங்க. மார்னிங் ஆனால் நிறைய பேர் இருந்தாங்க. நாங்கள் ஷாப்பிங் போகிறப்ப பார்த்தோம். அப்படியே நாங்களும் வந்தாச்சு.
இந்தா.
நாங்கள் வர வழியில் வந்து துபாய் வைரல் சாக்லேட் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி உட்காரு, நான் பிச்சு தரேன்.
பார்த்ததுமே ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த சாக்லேட்டு அப்படியே வாங்கிட்டு வந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நல்லா குளிராக இருக்கனால உள்ளே வந்து அப்படி ஹா ஹார்டாக இப்போ இதை அதை மெல்ட் ஆகாமல் அப்படி ஹார்டாக தான் இருந்துச்சு. ஆனாலும் சாப்பிட்டாச்சு. ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுவும் பீச்சில் வச்சே சாப்பிட்டுட்டோம்.
Wait, actually, don't use that. Cause that's round. Oh no, just throw it.
சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஒரு ஒன் ஒன் பீஸ் வந்து பீச்சில் வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்த அப்புறம் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆன அப்புறம் உள்ளே இருக்க இதெல்லாம் நல்லாவே சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டோம். இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
Chico. Mommy, I want one. It's creamy and pistachio.
எப்படி இருக்கு?
Mmm.
எப்படி இருக்கு?
Super creamy, super mouth water.
இந்தா. நீ சொல்லு எப்படி இருக்கு பாப்புக்கு? எப்படி இருக்கு?
Mmm. Sweet and chocolatey. One.
அப்புறம் அப்படியே பசங்க வந்து அவங்களோட பீச் டாய்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க.
Four. Up this way.
ம் போய் விளையாடுங்க போங்க.
Oh look, it has a
இதுதான் அவங்களோட பீச் டாய்ஸு. ஸோ கொஞ்சம் மண் இருக்கும் இடையில, அதை மண் இருக்கிற இடமா பார்த்து நாங்கள் வந்து உட்காருவோம். அந்த மண் இருக்கிற பேல வந்து உட்காருவோம். ஸோ அவங்களும் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அப்படியே விளையாடிட்டு இருந்தாங்க.
Okay time.
இப்படி தான் மண்ணில் எடுத்து எடுத்து வச்சு விளையாடி விளையாடி தண்ணியும் வேணால் கடலில் போய் எடுத்துகிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விளையாடுவாங்க கொஞ்ச நேரம். அப்படியே நான் எடுத்துகிட்டு வந்த ஸ்ட்ராபெரியும் எடுத்து கொடுத்தேன். பசங்களும் நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டோம்.
எடுங்கப்பா, எடுங்களா? ம் கீழே கீழே ஓப்பன்.
எங்கள் பீச்சில் ஒரு பக்கம் புக் ரீட் பண்ணிகிட்ருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதோ பார்த்தீங்களா, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டுருக்காங்க.
நீ ஃப்ரண்ட்ல போ.
நாங்களும் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, ஸ்நாக்ஸ் மீன்ஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வந்தது. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
I am sitting on it. Mama. Mama hands up.
இன்றைக்கி நிறைய நேரம் நடந்தாச்சு, ஜாலியாக இருந்துச்சு, சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக இப்படி நடந்து வந்துட்டு போகிறது. இதுதான் எங்களோட டவுன் சென்டர்.
போலாம். வந்துரு வந்துரு வந்துரு.
I'm a baby. Hmm.
ம் போ. நீ போய் சைக்கிளை வாங்கி ஓட்டு.
Cycle.
Scooter.
I'm gonna get another pocket.
பாப்போம்.
Okay, right.
இது பாப்போம், நீ பேபியா க்ரோன் அப்பான்னு இதில் தெரிஞ்சுக்கலாம். ம் தர்ஷனா, don't help.
Go. Okay. But look at how I can go. Mommy, wait. No, stop.
அக்கா
You already had it on.
அக்கா அக்கா வந்து ஈவன் லெக்கை கீழே ஊன மாட்டா, அப்படியே வருவா. பாரு,
Wait, let me go back up.
சரி நீ வா.
நீ வந்து டுவெல் டைம்ஸ் லெக் ஊனுங்க.
ம்
No, I didn't.
அண்ணா பாரு
So I'm a. Oh, I'm a
பாரு.
ம்
baby.
அப்படியே மறுபடியும் ரிட்டர்ன் வரப்போவும் ஒரு ரவுண்டு பார்க்கில் பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க.
எப்போவுமே இப்படி தான் போகிறப்பவும் ஒன்ஸ் பார்க்கில் விளையாடுவாங்க, ரிட்டன் வரப்போவும் ஒன்ஸ் பார்க்கில் விளையாடுவாங்க. அவங்களுக்கு பீச்சை விடைக்கும் பார்க் தான் ரொம்ப பிடிக்கும். பட் இருந்தாலும் எங்களுக்கு பீச் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு பார்க்கில் என்ன பண்ண முடியும், வாக்கிங் பண்ணலாம், சும்மா அப்படி பார்த்துட்டு இருக்கலாம், அவ்வளோதான். ஸோ பீச்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அப்படி ரெண்டு இடமும் கவர் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்படியே ரிட்டன் வரப்போ வந்து என் சின்னது கீழே விழுந்துடுச்சு.
கை கம்மி.
நடந்து வரப்போ ஸ்லிப்பாகி விழுந்துட்டா.
சரி, போட்டு போட்டு. ம், அழாத அழாத.
எங்க அடிபட்டுச்சுன்னு தெரியல.
ஓகே,
ம். நெக்ஸ்ட் டைம் அந்த ரோடுக்கு வரும்போது அக்கா அடி கொடுப்பாங்க.
சரி, அழாத அழாத.
அப்படியே மேடம் அழுதுகிட்டே வந்தாங்க. நாங்களும் அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, நீ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
See this?